வணக்கம். அரியலூர் மாவட்டத்தில் இருக்க துறவுமேல் அழகர் திருக்கோவில் இது. இது சலுப்பைங்கிற கிராமத்தில் இருக்கிறதுனால இதுக்கு சலுப்பை ஐயனார்னு சொல்லி இன்னொரு பேர் இருக்குது. இது வந்து இங்கே இந்த பக்கத்தில் இருக்க நிறைய பேருக்கு குலதெய்வம் கோவிலாக இருக்குது. மொட்டை போடுறது நிறைய விசேஷங்கள் இங்கே தினமும் நடந்துகிட்டே இருக்கும். இடம் நிறைய இருக்குது கிராமங்கிறதுனால. இது கோவில் கருவறைக்குள்ளே வந்து பெண்களுக்கு அனுமதி இல்லைன்னு சொன்னாங்க. ஆனால் வந்து வயசான பெண்களும் பெண் குழந்தைங்களுக்கும் கருவறைக்குள்ளே அனுமதி இருக்குது. அந்த வெளியிலேயே வந்து ஒரு டிவி வச்சு அது மூலயமா நம்ம சாமியை பார்க்குற மாதிரி இருக்குது. பெண்கள்லாம் வெளியிலேயே மதுரை வீரன் அழகாக காட்சி தராரு. அவரை பார்த்துட்டு அப்படியே போனால் கோவில் ரொம்ப அமைதியான இடத்துல இருக்குது. பார்க்கவும் அழகாக இருக்குது. கங்கை கொண்ட சோழபுரத்துலேருந்து நேர எதிரில் ஒரு ரோடு போகுது. அந்த சைடில் போனீங்கன்னா எட்டு கிலோமீட்டரில் இந்த கோவில் வந்து இருக்குது. இங்கே வந்து வீரபத்ரன், முனியன், மதுரை வீரன் இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க சாமி. சாளுக்கிய படைகளை வந்து சோழ படையினர் தோற்கடித்து வெற்றி கொண்டதன் நினைவாக இந்த இடத்துக்கு கோவில் கட்டியிருக்காங்க. வீரபத்ரன், முனியன் இந்த மாதிரி நிறைய சாமிங்க இருக்குது. பார்க்கவே கொஞ்சம் பயமாகவும் இருக்குது, பிரமிப்பாகவும் இருக்குது. இந்த கோவில் ரொம்ப அமைதியான இடம். நாங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போயிருந்தோம். நல்லா இருந்தது. நிறைய பேர் வந்திருக்காங்க. சண்டேங்கிறதுனால கொஞ்சம் கூட்டமாகவே இருந்தது. துறவுனா வந்து கிணறுன்னு அர்த்தமாக. இந்த கிணற்று மேலே வந்து ஒரு முனிவர் உட்காந்து தவம் புரிஞ்சு தவம் புரிஞ்சாராம். அவர் வந்து அரூபமாக வழிபடுறதுனால துறவு மேல் அழகர் கோவில்னு சொல்கிறாங்க. இது வந்து பதினஞ்சாம் நூற்றாண்டை சேர்ந்த கோவில். இந்த துர்க்கை அம்மன் வந்து அவங்க போரில் வெற்றி பெ வெற்றி சாளுக்கிய நாட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்து வெற்றியோட சின்னமாக இந்த துர்க்கை அம்மனை வச்சுருக்காங்க. அழகாக இருக்காங்க இவங்களும். சாளுக்கிய படைகளை தோற்கடிச்சதுனால அங்கே இருந்து அதோட ஞாபகமாக சாளுக்கிய நாட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்காங்களாம். சைடில் வந்து ரெண்டு குதிரைங்க, குதிரை சிலை வச்சுருக்காங்க. ரெண்டு குதிரை சிலை பெரிய பெரிய சிலையாக இருக்குது.
பிரம்மாண்டமாக வேறு இருக்குது இந்த சிலைங்கெல்லாம். இதுக்கு நேர் எதிரில் வந்து யானை சிலை ஒன்று இருக்குது. இது வந்து கிபி பதினாறு பதினேழாம் நூற்றாண்டில் நாயக்கர் காலத்தில் வெல்லம், கடுக்கா மற்றும் சுண்ணாம்பு வச்சு அந்த கலவையினால் செஞ்சது. சுட்ட செங்கற் செங்கல்லாம் வச்சு கட்டியிருக்காங்க. இது வந்து அறுபது அடி உயரமும் முப்பத்தி மூணு அடி நீளமும் பன்னெண்டு அடி அகலமும் இருக்க பெருசாக இருக்குது, பிரம்மாண்டமாக இருக்குது. தெற்கு ஆசியாவிலே ரொம்ப பெரிய சிற்பம் இது, யானை சிற்பம். தொல்லியல் துறையால் பிரதான சின்னமாக இதை அறிவிச்சிருக்காங்க. தொல்லியல் துறை தான் இதை மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க இப்போ. புராதான சின்னம் ரொம்ப.